ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 2 சாமுவேல் எழுதின புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை பார்க்கும் பொழுது, யோனத்தானின் மகனை பார்த்து தாவீது சொல்லுகிறார், உன் தகப்பனாகிய யோனத்தானின் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்வேன். உன் தகப்பனுடைய நிலங்களையெல்லாம் நான் உனக்கு திரும்பி கொடுப்பேன். நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்று சொல்லி பாருங்க, ஒரு தாவீதின் நிமித்தமாக யோனத்தானின் மகனை ஆண்டவர் தேற்ற முடியும் என்று சொன்னால், இழந்து போனதை திருப்பவும் கொடுக்க முடியும் என்று சொன்னால், அவரை ஏற்றுக்கொண்டு அவரை தெய்வமாக அங்கீகரித்து கொண்டு வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை பயப்படாதே என்று சொல்லி நாம் இழந்து போன எல்லாவற்றையும் தேவன் நமக்கு மறுபடியும் கொடுத்து அவரோடு கூட நாம் பந்தி இருக்கும்படியாக நமக்கு உதவி செய்து நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். கர்த்தருக்குள் நிலைத்திருங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று ஆசீர்வாதமாய் வாழுங்க. God bless you.